நான் ஸ்டாலினை கேட்கிறேன், அந்த அம்மா உணவகத்தை ஏண்டா மூடினீங்க? கொரோனா காலத்தில் இந்த நாடே துக்கப்பட்டு அடைபட்டு கிடந்த நேரத்தில் வெளியில வர முடியாது, தொற்று தொற்றி விடும் என்பதற்காக பசிக்கவன் என்ன செய்வார் என்று சொல்லி உங்களுடைய வயிற்று பசியை போக்கி 50 லட்சம் மக்களுடைய வயிற்று பசியை போக்கி அட்சய பாத்திரமுடா அம்மா உணவகம் ஏண்டா கை வச்சுங்க? chennai யில் ஒரு மேயர் ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாட்ட போய் பத்திரிகைக்காரன் கேட்டா, ஏம்மா அம்மா உணவகத்தை tamilnadu ட்டில் chennai யில மூடிட்டீங்கன்னு கேட்டான். அதுக்கு அந்த மேயர் பிரியா சொல்லுச்சு,
அது லாஸ்லயே போகுது, அதுல ப்ராஃபிட்டே இல்லை.
அது என்ன அடையார் ஆனந்தபவன் ஹோட்டலா, சரவணபவன் ஹோட்டலா? வெற்றி வேறு நிலத்தை முத்தமிட பாடுபடுகிற பாட்டாளி மக்களுக்காக என் தாய் தந்த திட்டம் அம்மா உணவகம் ஏண்டா கை வச்ச?
திராவிட மாடல்
செருப்பால அடிப்பான். திராவிட மாடல் அது. எல்லா திட்டங்களையும் கை வைத்து விட்டாய். அம்மா சிமெண்ட்,
அதைத்தான் வலிமை சிமெண்ட் என்று நாங்கள் தருகிறோமே.
அம்மா சிமெண்ட் என்ன விலைக்கு தந்தோம்?
200 ரூபாய்.
நீ கொடுக்கிற வலிமை சிமெண்ட் இதற்கு பெயர் ஆத்தா இளவழிக்கு எந்த நேரத்தோட பெட்டா ஆட்சியாளர் நடத்துறீங்க.
300 ரூபாய். திராவிட மாடல்.